நம்ம குழந்தைங்க தான். அவன் வந்து பச்சை தண்ணியும் குடிக்காம காலைல எழுந்தோடனே வேக வேகமாக ஆஃபீஸ் போகிறாங்க. 10-11 மணிக்கு சார் எம்டி ஸ்டமக்கில் வேலை பார்க்குறாங்க. பல பேர் கேட்டால் எனக்கு மார்னிங் சாப்பிட பழக்கம் இல்லைங்கிறான். நைட்டு பூரா கண்ணு முழிச்சிட்டு இருக்கிற எம்டி ஸ்டமக்கில் காலையிலே சாப்பிட என்ன ஆகும்? அதனால் நீங்கள் தயவு செய்து டயத்துக்கு சாப்பிடுங்க. என்னுடைய உணவு என்னன்னு கேட்குறீங்கன்னா, அவன் தம்பி கேட்டான் அவனுக்கு கேள்வி, என்னுடைய உணவு இப்போ காலையில் என்ன சாப்பிட்டோம் தெரியுமா? பழைய சோறு. எல்லாம் நம்ம ஊரில் தான் உங்கள் ஆத்தா பாட்டி கொடுத்தது தான். இதான் இவ்வளோ பழைய சோறு. பழைய சோறு 2 டம்ளர் மோர் போட்டு, சின்ன வெங்காயம் 4, சின்ன வெங்காயம் 4, 2 ரூபா பழைய மோர், பப்பாளி பழத்தை 4 பீஸு, ஆப்பிள் 2 பீஸு, கொய்யா 3 பீஸு. இதான் காலையில் டிஃபன். கற்பனை பண்ணி பாருங்க. என்னோட ஏஜுக்கு மத்தியானம் வந்து சாப்பாடு வந்து வெறும் அரிசி தின்னு என்ன பிரயோஜனம்? கோதுமை அரிசி தின்னு பிரயோஜனம் இல்லை. இது பாருங்க, இவ்வளவு சாதம், ஒரு கரண்டி, ஒரு கரண்டி சாதம், அதுக்கு சாம்பாரோ ரசமோ ஏதோ ஒன்று போட்டுட்டு சைட் டிஷ் மட்டும் 3 இருக்கும். பொரியலாக கூட்டம் அது 3 ஐட்டம் இருக்கும். இது அரை தான் சாப்பிடணும், வயிற்று ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நைட்டு படுக்கும்போது எல்லாரும் முடிஞ்ச போய் பெரியவங்க சின்னவங்க எல்லாமே 7 மணிக்குள்ள சாப்பிட்டீங்கன்னா.